ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் வந்து தீபாவளிக்காக இந்த புடவை கொடுத்துருக்காங்க. வந்து நான் இது ஏற்கனவே நான் வந்து இந்தமாரி குஞ்சம் வச்சு நான் கொடுத்துருக்குறேன். அதை நான் வந்து வீடியோ எடுக்கலை. நான் வெறும் கூட தான் பின்னி காட்டுறேன். அதே சரி 2-3 புடவை நான் குஞ்சம் வச்சு காட்டியிருக்கேன், டிசைன் வச்சு மணி வச்சுலாம் காட்டியிருக்கேன். அப்போல்லாம் நான் வீடியோ எடுக்கல. சரி இதை வீடியோ எடுப்போமே, பார்ப்பீங்க வீடியோ எடுப்போன்னு இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், புடவையில் வந்து இப்படி தான் இருக்கும். சில இதில் வந்து இது ஃபுல்லாகவே இருக்கும், இந்த மாரி கோடு இருக்காது, ஃபுல்லாகவே இருக்கும். இது முன்னாடி சென்டரில் வச்சு இந்த இடத்துல இப்படி வச்சுருப்பாங்க, இதை நம்ம வந்து இந்த நூலை எடுத்துட்டு தான் நம்ம வந்து குஞ்சம் போடணும். முதல் இது வந்து இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ஓரத்தை என்ன செய்கிறோம்னாக்க லேசாக வந்து நம்ம வெட்டிக்கிறோம். இது வந்து ரொம்ப பிரிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் இங்கே பாருங்கள், நான் மேலே வச்சு எடுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ தெரியுதா என்னன்னு தெரியல. சின்ன கத்திரிக்கோலை எடுத்து இந்த ஓரத்தை ஒண்டியும் இப்படி வெட்டிக்கணும். அதேமாரி அந்த பக்கமும் வெட்டிக்கணும். நான் இது ஒரு பக்கம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த பக்கத்துக்கும் அந்த மாரி வெட்டிக்கோங்க. நூல் வந்தால் பரவாயில்ல, வராட்டினாக்கா இந்த ஓரம் வண்டி நீங்கள் வெட்டிக்கணும். சரி எடுத்து காட்டுவோமே அப்படின்னு நம்ம சும்மா தானே பின்னி, நான் துணியெல்லாம் காட்டுனது கிடையாது. ஒரே ஒரு சட்டை நான் வந்து அப்படியே அளவோடு வச்சு நான் வெட்டி தைச்சி காட்டியிருக்கிறேன். அது ரொம்ப பேர் பார்க்கல, அதனால் நான் அதை விரும்புறதில்ல. இங்கே பாருங்க, இதேமாரி தான் நம்ம வந்து வீடியோ தெரியுதா என்னன்னு தெரியல பாருங்க. இதேமாரி வெட்டிக்கணும். முனையை வெட்டிக்கிட்டு இந்த ஓரத்தை என்ன பண்ணுறோம்னாக்கா இந்தமாரி ஊசி எடுத்துக்கோங்க. ஊசி எடுத்துக்கிட்டு இந்த புடவைக்கு வந்து இந்தமாரி வெயிட் வச்சுக்கணும். நம்ம இந்தமாரி வெயிட் வச்சுக்கிட்டு இதை என்ன பண்ணுறோம்னாக்கா இப்படியே இழுத்துக்க வேண்டியதுதான். இதால் இப்படி இழுத்தோம்னா இது ஓரம் வச்சுருக்கோமா, அப்படியே இழுத்தோம்னாக்கா சர சர சரன்னு வந்துடும் உங்களுக்கு இந்த நூல். இதேமாரி எடுத்துட்டு நம்ம வந்து குஞ்சம் போட வேண்டியதுதான். இந்த சைடு நான் எடுக்கிறேன் பாருங்க. இது உங்களுக்கு வீடியோ தெரியுதா என்னன்னு தெரியல பாருங்க. இப்படி நூலை எடுத்து இந்த சைடு உங்களுக்கு இந்த சைடு சர சர சரன்னு வந்துடுது. இங்கே பாருங்க, சர சரன்னு வந்துடுச்சு பார்த்தீங்களா? இந்த சைடில் கொஞ்சம் சிக்கு இருக்குது. சிக்கு இருக்கிறதுனால நமக்கு வரல. அந்த சிக்கை வந்து நம்ம வந்து எடுத்துடணும். முதல்ல இதை ஒண்டியும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இந்த சிக்கு இந்த சைட்லேருந்து ஒரு 2 இடத்துல இருக்குது. சில புடவையில் ஃபுல்லாகவே இருக்கும். இதில் கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. இதை எடுத்துக்க ஈஸியாக எடுத்துடலாம். இந்த வேறு ஊசி வச்சுக்கிட்டு பாருங்க, இதேமாரி ஃபுல்லாக நான் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எப்படி குஞ்சம் போடுறதுங்கிறத காட்டுறேன். இப்படி போட்டு இது ரெண்டுலேயும் வெயிட் வச்சுக்கணும். நவுறாத அளவுக்கு வெயிட் வச்சுக்கிட்டு இந்தமாரி ஒரு மேஜையிலையோ ஸ்டூல்லையோ போட்டு இந்தமாரி எடுக்கணும். நான் இதை வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டு நான் குஞ்சம் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டேன் பாருங்கள், எடுத்துட்டேன். இந்த இடத்துல ஒரு நூல் இருந்தால் கூட இப்படி இந்த மாரி சீப்பை வச்சு அழகாக இப்படி எடுத்துருங்க. ஒரு நூல் இல்லாமல் இப்படி எடுத்து ஃபுல்லாகவே எடுத்துருங்க. நான் வந்து இதோட கொஞ்சம் இந்த மயிலோட கொஞ்சம் நீளம் வச்சுருக்கிறேன். நீளம் வச்சுட்டு ஃபுல்லாகவே எடுத்துட்டேன் நான். இங்கே பாருங்க, எடுத்துட்டேன். இந்த வந்து ஜருகை இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக இழுக்க வராது, நூல் இழுக்க வராது. அதனால் இந்த ஜருகை ஓரத்தில் இப்படி நம்ம வெட்டிக்கணும். வெட்டிக்கிட்டு இந்த ஓரத்தை வந்து தனியாக வெட்டிக்கணும். இது வந்து துணி, அதனால் இதையும் தனியாக வெட்டிக்கணும். நம்ம வந்து முடிச்சு போடும்போது இதை அப்படியே சேர்த்து தான் போடணும். தனியாக அந்த ஓரத்தையும் வெட்டிக்கிட்டு இதை வந்து நம்ம நேராக இது வரைக்கும் நம்ம கோடு போட்டிருக்கோமே அது வரைக்கும் இது வரைக்கும் நம்ம வெட்டிக்கணும். வெட்டிக்கிட்டு என்ன பண்ணணும்னாக்கா இதை வந்து ஜருகை உள்ளதை எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வெட்டுப்பட்டுட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்துடும். ஈஸியாக எடுத்தலாம், இப்படி எடுத்துடலாம். இங்கே பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த ஓரத்தில் வந்து இப்படியே எடுத்துக்க வேண்டியதான். இந்த நூலை இப்படி நம்ம வெட்டிக்கணும். வெட்டிட்டோமா இங்கே பாருங்க, இதை பிடிச்சி எடுத்தோம்னா அழகாக வந்துடும். இப்போ ஜருகை வந்து இப்படி தான் எடுக்கணும் நம்ம ஜருகையை. இதில் வந்து இந்த ஓரத்தில் ஒண்டி ஜருகை இருக்குது, அதனால் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்க, எடுத்துடலாம். இப்போ வந்து இதேமாரி எடுத்துட்டு ஃபுல்லாக எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைடில் பாருங்க, ஜருகை நிறையா இருக்கு. இங்கே பாருங்க, ஜருகை வந்து இதுலேருந்து இது வரைக்கும் இருக்குது. ஜருகை நிறையா இருந்ததுனால நான் இப்போ என்ன பண்ணேன்னாக்கா, அவங்க வந்து கொஞ்சோண்டு தான் இது பண்ணி கொடுத்துருந்தாங்க வந்து, அதனால் நான் வந்து ஃபுல்லாகவே எடுத்துருக்கிறேன். நான் இது வரைக்கும் நான் கோடு போட்டிருக்கேன் பாருங்க. இந்த கோட்டோட எடுத்து கோடு போட்டிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, சிவப்பு கலரில் கோடு போட்டிருக்கேன். அது வரைக்கும் ஃபுல்லாக எடுத்துருக்கேன் ஜருகை. ஜருகை எடுக்கும் போது நம்ம என்ன செஞ்சோம், அப்படியே ஃபுல்லாகவே நம்ம எடுக்க முடியாது. அதனால் இந்த கோட்டுக்கு நேராக இது வரைக்கும் நம்ம வெட்டிக்கணும். வெட்டி விட்டுட்டு இதில் மாரி வெட்டி விட்டுட்டு ஒரு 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 இன்ச்சுக்கும் ஒரு இடத்துல இப்படி இப்படி நம்ம வெட்டி விட்டணும். வெட்டி விட்டுட்டு எடுத்திங்கனாக்கா அழகாக இப்படி எடுத்து வந்துடும். இங்கே பாருங்க, அழகாக எடுத்து வந்துடும். அந்த மாரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த சைட்லேருந்து தான் முடிச்சு போடணும். மொதல் ஒரு முடிச்சு போட்டுட்டு மறுபடியும் இன்னொரு முடிச்சு கேட்டிருக்காங்க, ரெண்டு முடிச்சா. அதனால் நான் வந்து நிறையா நம்மளுக்கு நம்ம முடிச்சு தேவைப்படும், நீட்டும் நிறையா தேவைப்படும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா ரெண்டு முடிச்சு போட்டுட்டு நம்மளுக்கு திட்டமாக எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டி விட்டுக்க வேண்டியதான். இது வந்து நான் இப்போ வந்து ஃபுல்லாக நான் எல்லாத்தையும் சீவி நல்லா விட்டுட்டு நான் இங்கேருந்து போடும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சுத்தமாக எல்லாத்தையும் நம்ம நூல் எடுத்துட்டோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம முடிச்சு போட போகிறோம். தண்ணி கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணியில் இது பாருங்க, கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணுறோன்னாக்கா ஒரு முடிச்சு போட்டுரும். இப்படி லேசாக தண்ணி தொட்டுக்கோங்க, ஏன்னா ஜிகுனாவாக இருக்குது. கரெக்டாக இப்படி எடுத்துக்கோங்க, ஒரு நூல் இதாகாமல் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அடுத்தது வந்து நம்ம ரெண்டாக பிரித்து போட போகிறோம். அதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க.
இப்படி சுருட்டிக்கிட்டு இங்கே பாருங்க, இதை இப்படி வச்சு இதேமாரி ஊசி எடுத்துக்கோங்க. புஸ்தகம் தைக்கிற ஊசி கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த ஊசி எடுத்து இப்படி இப்படி வச்சு கொஞ்சம் தூக்கி அப்படி போட்டுருங்க. அப்படியே போட்டுட்டு அடுத்தது தண்ணி தொட்டுங்க, சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அடுத்தது கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இந்த ஊசியை எடுத்து அந்த அடியில் எடுத்துக்கோங்க. நான் மேலே எடுத்துட்டேன் ஊசியை, அடியில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிக்கு விழுவாமல் வரும். கரெக்டாக இதுக்கு நேராக இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் அடியில் ஊசி அடியில் போட்டு காட்டுறேன். இப்படி இந்த பக்கமாக சுருட்டிக்கிட்டு இங்கே பாருங்க, இப்படி போட்டு ஊசியை அடியில் அடி பக்கம் எடுத்துக்கோங்க. அடி பக்கம் எடுத்து இது உள்ள இதை விட்டு இப்படி பாருங்க. அப்படி வந்துட்டா இதை அப்படியே எடுத்து அந்த இதுக்கு நேராக கரெக்டாக வந்துட்டு பாருங்க. இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் போடணும். போட்டுட்டு மறுபடியும் ரெண்டாவது சுற்று போடும்போது பிரித்து போடணும். அப்போங்க உங்களுக்கு நான் காட்டுறேன். வைக்கட்டுமா? பாருங்க, எல்லாத்தையும் நான் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னாக்கா இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம போடுறோம். இப்போ மொதல் நாட்டை வந்து அப்படியே முழுசாவே நம்ம வச்சுக்கணும். முழுசாவே எடுத்துக்கணும், இதை பிரிக்கக்கூடாது. அதோட இதில் வந்து இதை வந்து ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு இந்தமாரி தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சு தண்ணியில் இப்படி தொட்டுக்கோங்க. ஏன்னா ஜருகை வந்து உங்களுக்கு வந்து மூட்டு வராது, முடிச்சு விழுவாது. அதேமாரி வச்சுக்கிட்டு பாருங்க, முதல்ல போட்ட மாதிரியே தான் இதில் வந்து ஒரு முடிச்சு போட்டுடணும். அப்படி வச்சு இந்த ஊசியில் வந்து அடிப்பக்கத்தை எடுத்துக்கோங்க. மொத்த ஊசியை எடுத்துக்கிட்டு அடிப்பக்கத்தை வச்சு இங்கே பாருங்க, இப்படி இழுத்துக்க வேண்டியதான்.
சமமாக அதை இப்படி போட்டுருங்க. இப்படி போட்டுட்டு நம்ம வந்து அடியில் வேணால் அளவு பார்த்து நம்ம வெட்டிக்கலாம். இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்படி தான் இருக்கும். இதேமாரி அந்த அடியும் போடணும். இதில் பாதி எடுங்க. ஃபஸ்ட்டில் எடுக்கும் போது தான் நம்ம வந்து ஒரு இதை முழுசாக எடுத்துட்டு பாக்கியை வந்து பாதி பாதியாக பிரிக்கணும். இங்கே பாருங்க, அதே வாட்டத்துக்கு நேராக போட்டுருங்க. ஏற்கனவே நான் மணியெல்லாம் போட்டிருந்தேன் ரெண்டு, அதை நான் போடலை வீடியோ. இதில் வர நல்ல டிசைன்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அடுத்தது உங்கள் புடவை யாரும் கொடுத்தாங்கனாக்கா நான் அதுமாரி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்ல டிசைனு மணி வச்சு போட்டு காட்டுறேன். மணிலாம் என்கிட்ட இருக்குது, மணி வச்சு போட்டு காட்டுறேன். ஆனால் நாங்கள் என் புடவைக்கெல்லாம் நாங்கள் போடுறது கிடையாது. ஒரே அளவாக இந்த மாரி நம்ம போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். இதில் பாதி எடுத்துக்கிட்டு இதில் பாதி எடுத்துக்கிட்டு நான் எல்லாமே ஃபுல்லாக போட்டுக்கிட்டு காட்டுறேன். நான் வந்து இது இந்த புடவையை வந்து இதை பிரிக்கும் போது உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுனாக்கா புடவையை பெரட்டி போட்டுக்கோங்க. பெரட்டி போட்டு உள்பக்கமாக உள்ளதை நம்ம வந்து பிரிங்க. பிரிச்சுட்டு அது கொஞ்சம் ஈஸியாக வரும். அதை நான் சொல்லுவேன்னு பார்த்தா சொல்லலை, வந்து ஈஸியாக வரும். அந்த மாரி போட்டுக்கிட்டு பிரித்ததுக்கப்புறம் மேல் பக்கம் போட்டுக்கோங்க. உள் பக்கமாக முன்னாடி போட்டுக்கோங்க. பிரித்ததுக்கு அப்புறம் மேல் பக்கமாக போடுங்க. அப்போ தான் இது போட கரெக்டாக வரும். இதே பெரட்டி போட்டுறாதீங்க, போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த சைடெல்லாம் கூட நம்ம பிரிச்செல்லாம் பின் சைடு இந்த ஜருகை பிரிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி விட்டு இந்த சைடில் ஒரு இன்ச்சு, ஒரு இன்ச்சுக்கு 2 இன்ச்சுக்கு உள்ளக்க வெட்டி விட்டுட்டு பிரிங்க, அழகாக பிரிக்க வந்துடும். இப்படி தாங்க போடணும். போட்டு முடிச்சுட்டு ஒத்தரனா வெட்டி விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மறுபடியும் நல்ல டிசைன்லாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, நிறைய வீடியோ இருக்குது, உங்களுக்கு போட்டு காட்டுறேன். யாரும் புடவை கொடுத்தாங்களாலும் மணி வச்சு எல்லாத்தையும் போட்டு நான் போட்டு காட்டுறேன். ஏன்னா என் புடவைக்கெல்லாம் நான் போட மாட்டேன். அதான் அதேமாரி கரெக்டாக போட்டுக்கிட்டு வந்துடுங்க. சின்ன கத்திரிக்கோலை வச்சு அதெல்லாம் சரி பண்ணிக்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து தண்ணி பட்டால் தான் இப்படி நீண்டு வரும். ஆனால் ஒரே அளவு தான். மறுபடியும் புடவைக்கு நல்ல டிசைன்லாம் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். புடவை வந்துச்சுன்னா இந்தமாரி டிசைன் தான் வரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.